நாளுக்கு நாள் மக்களின் மூட நம்பிக்கைகளுக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது. குறுக்கு வழியில் நடக்க வேண்டும், உரிய காலத்துக்கு முன்னரே நமக்கு கிடைக்க வேண்டும், ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் மனதில் வைத்துக் கொண்டு புரளிகளை கிளப்பிவிட்டு சம்பாதிப்பதற்கென்றே சிலர் உலா வருகின்றார்கள். அவர்களிடமிருந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மட்டுமல்ல, சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியதும் அவசியம். அவர்களை கண்மூடித்தனமாக நம்பினால் நீங்கள் உங்களுடைய உயிரை கூட பலி கொடுக்க நேரிடலாம். கோமியத்தில் மாட்டுச்சாணத்தில் ஏராளமான சத்துக்கள் இருக்கிறது. அதை குடித்தால் சர்வரோக நிவாரணியாக செயல்படும் என்ற பில்டப்புகளை நம்பி இங்கே ஒருவர் தன் மனைவியை பறிகொடுத்திருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் புலந்த்ஷாகர் என்ற பகுதியைச் சேர்ந்தவர் முகேஷ். இவருக்கு தேவேந்திரி என்ற மனைவியும் ஐந்து குழந்தைகளும் இருக்கின்றார்கள். கூலி வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். அவ்வப்போது தேவேந்திரியும் தன்னால் இயன்ற வேலைகளை செய்து பொருளீட்டி வந்திருக்காங்க. இரண்டு விறகடுப்பினை தான் முகேஷ் வீட்டில் பயன்படுத்துவார்கள். அன்று முகேஷ் வேலைக்கு கிளம்பிட அடுப்பெரிக்க விறகு வேண்டும் என்று சொல்லி வீட்டிற்கு அருகில் இருந்த முள்காற்றுக்குள் விறகு வெட்டி வர சென்றிருக்காங்க தேவேந்திரி. விறகினை வெட்டி கட்டி தலையில் தூக்கி வைக்கும் சமயத்தில் எங்கிருந்தோ வந்த கரும்பாம்பு ஒன்று தேவேந்திரியை கொத்தி இருக்கிறது. அதை பார்த்து பதறி போன தேவேந்திரி விறகினை அங்கேயே போட்டுவிட்டு உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடி இருக்காங்க. முதலில் யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் வீட்டுக்குள் ஓடியவரை இடைமறைத்த கணவர் எங்கே இப்படி அவசரமாக ஓடுகிறாய் என்று கேட்டிருக்காங்க. கதையை சொல்ல மருத்துவமனைக்கு செல்லலாம் என்றிருக்கிறார் மனைவி. இல்லை, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பாம்பின் விஷத்தை எடுக்க பாம்பாட்டி தான் சிறந்தவர். அதனால் நாம் உடனடியாக இப்போது செல்ல வேண்டியது மருத்துவரிடம் அல்ல, பாம்பாட்டியிடம் என்று சொல்லி அவ்வூரின் பாம்பாட்டியான முராரோவிடம் சென்றிருக்கின்றார்கள். பாம்பு கடித்து இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதே, அப்படி என்றால் விஷம் பரவி இருக்கும் என்கின்றார் முராரோ. இருவருக்கும் பயம். இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், என் உயிரை காப்பாற்ற வழியே இல்லையா என்று கெஞ்சுகிறார் தேவேந்திரி. சிறிது நேரம் யோசித்த பாம்பாட்டி முராரோ, இதற்கு ஒரே வழிதான் இருக்கு, இதை செய்தால் உடலில் கலந்திருக்கும் பாம்பின் மொத்த விஷத்தையும் எடுத்து விடலாம் என்கின்றார். இருவருக்கும் மிகுந்த சந்தோஷம். இதன் பிறகு அந்த விபரீதமான செயலில் இறங்குகின்றார்கள். பாம்பாட்டி முராரோவை அழைத்துக் கொண்டு தன் வீட்டிற்கு வருகிறார். முகேஷ் அங்கே வாசலில் மனைவி படுத்துக்கொள்ள தொழுவத்தில் இருக்கிற மாட்டுச்சாணத்தை எடுத்து வந்து மனைவியின் உடல் முழுவதும் பூசி மூடுகிறார் முகேஷ். மக்கள் கூட்டம் கூடிவிட்டார்கள். என்னாச்சு, என்ன செய்கிறாய் நீ, என்ன நடந்தது என்று ஆயிரம் கேள்விகள். சிலருக்கு பதில் சொன்னார். சிறிது நேரத்தில் தேவேந்திரி உடல் முழுவதும் மாட்டுச்சாணத்தால் மூடப்பட்டிருந்தது. இப்போது அதன் அருகில் வந்து அமர்ந்த பாம்பாட்டி முராரோ மந்திரங்களை சொல்ல ஆரம்பித்தார். சுமார் எழுபத்தைந்து நிமிடங்கள் மந்திரங்கள் சொல்லிவிட்டு, இப்போது இந்த சாணத்தை கலைத்து விட்டு பார், உன் மனைவி துள்ளி எழுந்து ஓடுவாள் என்று சிரித்திருக்கிறார் முராரோ.
முகேஷும் அவசர அவசரமாக மனைவி உடலின் மீது அப்பிய மாட்டுச் சாணத்தை எல்லாம் கலைத்து பார்த்திருக்கிறார், தட்டி எழுப்பியிருக்கிறார், தண்ணீர் தெளித்திருக்கிறார். ஆனால் தேவேந்திரி எழுந்திருக்கவே இல்லை. பிறகுதான் தெரிந்தது மாட்டுச் சாணத்தை வைத்து மூடிய போதே மூச்சு திணறி தேவேந்திரி இறந்து விட்டார் என்று. இந்த மருந்தை அரைத்து கொடுக்கின்றேன், அதை குடிக்கச் சொல், இறுக்கமாக கயிறை முதலில் கட்டு, ஆம்புலன்ஸுக்கு போன் செய் என்று நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். ஆனால் முகேஷ் கேட்கவில்லை என்கின்றார்கள் அதை வேடிக்கை பார்த்த மக்கள். இப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. தேவேந்திரி பிழைத்துக் கொள்வார் என்றுதான் நினைத்திருந்தேன். ஆனால் இப்படி நடந்துவிட்டது என்று எஸ்கேப் ஆகிவிட்டார் முராரோ. இப்போது தேவேந்திரின் ஐந்து குழந்தைகளும் தாயை இழந்து அனாதைகளாகிவிட்டார்கள். சம்பவம் நடந்த இடத்திற்கு அருகில் இருக்கிற கக்கோட் போலீஸ் நிலைய அதிகாரியான ஆனந்த் வீரர் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது குறித்து இதுவரை எங்களுக்கு எந்த புகாரும் வரவில்லை என்கின்றார்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.